அனைவருக்கும் வணக்கம். பழனி முருகனின் அருளால் மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில பிறந்தவர்கள் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் இந்த காலகட்டம் முழுவதுமே பல நல்ல வாய்ப்புகளை உங்களால் பெற முடியும். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் புதன், குரு, சுக்கிரன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்கள் இருப்பதால் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. மன திருப்தியுடன் நீங்கள் செயலாற்ற வேண்டியதாக இருக்கு. புத்தி சாதுரியம் மூலம் உங்களுடைய காரிய வெற்றிகள் கிடைக்கலாம். கொடுத்த வாக்கை நீங்கள் நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களுடன் மதிப்பு கூடும், பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. உடல் சோர்வு உண்டாகலாம். தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு திட்டங்களை தீட்டக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பாங்க. புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. குழந்தைகள் உற்சாகமாக காணப்படுவாங்க. பெண்களுக்கு மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான ஒரு பலன்களை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் நம்பிக்கையை பெறுவாங்க. கலைத்துறையில எதிர்பார்த்த ஒப்பந்தம் உங்களுக்கு கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு பாடங்களை கவனமாக படித்து கூடுதல் மதிப்பெண்களை பெறுவாங்க. பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முருகப்பெருமானின் அருளால் பகைவர்களுடைய தொல்லை உங்களுக்கு குறையும். நீதிமன்றத்துல இதுவரை அலைந்திருந்த வழக்குகள் உங்களுக்கு முடியக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய சொத்துக்கள் மீண்டும் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். வியாபாரம் சிறந்து வருமானம் பெருக்கக்கூடியதாகவும் பணம் கையில சரளமாக புலரக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. கூடுதல் தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வகையில் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பயணத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. சிலருக்கு பூஜை வழிபாடுகள் மூலம் மனக்கவலைகள் குறையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும் என்று சொல்வதற்கு இல்லை.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அடிப்படை விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தினால் நீங்கள் போட்ட திட்டங்கள் அனைத்துமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். சிலருக்கு பணமுடைகள் ஏற்படலாம். தொழிலில் எதிர்பார்த்தபடி ஆதாயங்கள் இருக்காது. இந்த காலகட்டம் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். சிலருக்கு காரிய தடைகள், வீண் அலைச்சல்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் ஏற்படும் என்று சொல்வதற்கில்லை. எதிர்பாராத விதமான சூழ்நிலைகள் காரணமாக தன வரவு உங்களுக்கு ஏற்படும். சுற்றத்தார் அவரவர் வீட்டில் இருப்பதால அவர்கள் மூலமாக பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்காது. மன மகிழ்ச்சி குறையும். வாழ்க்கையில முன்னேற்றங்களுக்கான கடின உழைப்பு தேவைப்படும். மருத்துவர்களுடைய புகழையும் கௌரவத்தையும் நீங்க அடைவீங்க. தொலைதூர பயணங்கள் ஒத்தி போடுவதால நன்மைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு நடவடிக்கைகளை சரியான ஒரு காலத்தில் எடுப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்தையுமே பொறுமையாக அவசரப்படாமல் நீங்கள் நிதானமாக செய்தால் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய கோபத்தை குறைத்தால் குடும்பத்தில் குழப்பங்கள் குறையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மனதில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். பயணங்களின் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பயணத்தின் போது கைப்பொருட்கள் தொலைந்து போக நேரிடலாம். சட்டவிரோதமான காரியங்களில் ஈடுபடாமல் இருப்பதும் நல்லது. இல்லை என்றால் வம்பு வழக்குகளில் நீங்கள் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கணக்கு வழக்குகளை சரியாக வைத்து கொள்ளாவிட்டால் அரசாங்கத்தில் தொல்லைகள் வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளால் பிரச்சனைகளை சந்திப்பாங்க. யாரிடமும் நீங்கள் கையூட்டி பொருட்களை தவிர்க்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. விருந்தினர்களுடைய வருகை உங்களுக்கு இருக்காது. வீட்டிலேயே இருப்பதால் குடும்பத்தோடு சந்தோஷம் பெருகும். சினிமா மால்களில் உங்களுடைய பொழுதுகளை நீங்கள் கழிக்க வேண்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செலவுகள் உங்களுக்கு அடியோடு குறையும். தந்தை வழி உறவினர்களால் சிலருக்கு வீண் தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்களுடைய தொடர்பால சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்தி லாபத்தை அதிகரிக்க முயன்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். நீங்கள் அரசாங்க துறைகள் மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் உங்களுக்கு வந்து சேர காலதாமதமாகும். பல விஷயங்களில் சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்படும். சீருடை பணியாளர்கள் இடைவிடாது கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு உட்கொள்ள நேரம் இருக்காது. அரசு வகையில் கட்ட வேண்டிய தீர்வுகளை நீங்கள் செலுத்துவதற்கு சலுகைகள் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அற்புதமான பல நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பலவீனம் பிரச்சனைகளில் இருந்து விடுபட குறையும். அது மட்டும் இல்லாமல் வெளியில இருந்து உணவை ஆர்டர் செய்வதற்கு பதிலாக வீட்டில் சமைத்து உணவை சாப்பிட்டு உங்களுடைய உடலை பார்த்து கொள்வது நல்லது. தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்குது, வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையிலும் லாபங்கள் கிடைக்கக்கூடியதாகும், ஷேர் மார்க்கெட்டில் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. வாரத்தின் நடுவில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்குது. எந்த ஒரு பெரிய முடிவுகளையும் எடுக்கும்போது பெரியோர்களுடைய ஆலோசனைகளை கேட்பது நல்லது. தொழில் தொடர்பாக முன்னோக்கி செல்ல வாய்ப்பு உண்டு. மாணவர்கள் படிப்பை மிகப்பெரிய ஒரு மாற்றத்துடன் கொண்டு வருவாங்க. வெளியூர் வெளிநாடு தொடர்பான வேலைகளில் நீங்கள் விரும்பிய பலன்களை பெறுவீங்க. அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிட வேண்டும். வாரத்தின் இறுதியில் எதிலுமே சற்று நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டியது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மாற்று கருத்துக்களை கவனமாக கேட்டு அதன்படி செயல்படக்கூடிய உங்களுக்கு இரண்டில் சூரியனோடு இருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சிறு தொழில், கட்டுமான பொருள், வேளாண் விளைபொருள் வியாபாரம், சுற்றுலா, பத்திரிகை என அனைத்து துறையிலுமே உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நன்மைகள் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் பல அபரிவிதமான மாற்றத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. சில இடங்களில் வேலையில் உங்களுக்கு போராட்டமாக இருக்கும், சில இடங்களில் சவாலாக இருக்கும். உத்தியோகத்தில் சில மாறுதல்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த உங்களுக்கு உத்தியோக உயர்வு தள்ளி போகக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த மன சங்கடம் நீங்கும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் மேன்மையான ஒரு நிலை ஏற்படும். பதவி மாற்றம், சம்பள மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் குழப்பங்கள் தீரும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் தீரும். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்திற்கான பண வரவை அதிகரிக்க கவனம் செலுத்தலாம். கலைத்துறையில் பண வரவு அதிகரிப்பதால் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. புதிய முதலீடுகளில் நீங்கள் எச்சரிக்கையாக இறங்க வேண்டும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நல்லது கெட்டது கலந்த பலன்களை கொண்டு வரும். உங்களுக்கு ஒன்பதில் ராகு இருப்பதால் தகப்பனார் வகையில் பண வரவு ஏற்படக்கூடியதாக இருக்குது. எச்சரிக்கையான பங்குதாரர்களை நீங்கள் கையாள வேண்டியாக இருக்கும். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.